ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், விளையாடுறதுக்கு குட்டி கூப்பிடுது. அவளும் விளையாடுறதுக்கு தான் போகிறா. ஆனால் அது எப்படி விளையாடுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். குட்டியும் கம்முன்னு இருக்கிறது இல்லை, எல்லாத்துக்கிட்டேயும் போய் வம்பிழுத்துட்டே இருக்கிறாடி. குட்டி போய் இவ்வளோ போய் இவனை பிடிச்சி கடிச்சு வைக்கிறாடி. பாருங்க, சண்டைக்கே நிற்கிறான். ம் குட்டி தான் இப்போ ப ஜோடி விளையாடுறதுக்கு. உங்கள் பேரும் கடிக்கிறது பாருங்க. ம் ரெண்டு பேரும் சரிக்கு சரியாக அங்கே பாருங்க வம்பு பண்ணுறதில்ல. அவங்க அப்பாவை போய் நோண்டுறா. ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, சண்டைக்கு வருவா பாருங்க. ஆ வந்துட்டான். இவங்க சண்டை தான் போடுறாங்களா இல்லை விளையாடுறாங்களா? ஆனால் இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க பாருங்க. இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேங்கிற மாதிரி ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் படுத்துட்டு. அவ கம்முன்னு இருந்தா இவ கம்முன்னு இருக்கிறது இல்லை, இவ கம்முன்னு தான் அவன் கம்முன்னு இருக்கிறது இல்லை. ம் படுத்துட்டு எவ்வளோ அழகாக க்யூட்டாக பண்ணுறாங்கன்னு. காலு பாரு எப்படி தூக்கிட்டு பார்க்குறேன். ம் ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா பண்ணுறதெல்லாம் க்யூட்டாக இருக்குது. சொல்லி கொடுக்குறான் அவன் போய் குட்டிங்களுக்கு இப்போ அந்த அட்டைப்பொட்டியிலேருந்து வெளியே வர்றதுக்கு, ஸ்டெப் ஏறுறதுக்கு ஏறி ஏறி இறங்கி காமிக்கிறா. நல்லா சொல்லி கொடுக்குறா. மேடம் வேறு ரொம்ப பிகு பண்ணுறாங்க.
ம் பாருங்க. ம் கையை தூக்கி அப்படி அடிப்பாங்களாமா. ஆ ஒரு நாளே பத்தாது இவங்க பண்ணுறதுக்கு. நல்லா டைம் பாஸ் ஆகும் வேடிக்கை பார்க்குறதுக்கு. ம் இவங்க சைஸை பாருங்கள், அவங்ககிட்ட எப்படி சண்டைக்கு போகிறாடின்னு. ம் இது சொல்லுவாங்களே, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை அவங்க. ம் இவ வந்து சொல்லித்தர, இவ வந்து அக்கா அக்கா குட்டி வந்து ரெண்டாவது இதில் போட்டிருக்கிறவங்க அவங்க அக்கா. ம் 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 பாருங்க, வம்பு பாருங்க, வம்புக்குன்னே பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறது அப்படியே உங்களுக்கு அடிக்கடி வீடியோ எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.